வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவருட்பா. இன்று நான்காம் திருமுறை சிந்தை திருப்பதிகம். பாடல்: கற்றே அறியா கடைப்புலையேன் ஆனாலும் உற்றே நின்தன்னை நினைந்தோதுகின்றேன் அல்லாமே மற்றேதும் தேரேன் என் வன் துயர் தீர்ந்து உள்குளிர சற்றே இரங்கி தயவு செய்தால் ஆகாதோ. இந்த பாடலின் பொருள்: இறைவா, ஞான நூல்களை கற்று அவற்றின் உண்மை பொருளை அறியாத கடைப்பட்ட இழிந்தவன்தான் நான் என்றாலும் உன்னிடத்து வந்து உன்னை தியானித்து உன் புகழை ஓதுகின்றேன். இப்படி செய்வது அல்லாமல் வேறு எதனையும் நான் தேறவில்லை. என்னுடைய கொடிய துயரம் தீர்ந்து என் மனம் குளிர நீ கொஞ்சம் பரிவு கொண்டு தயை புரிய மாட்டாயா என்று பணிவோடு கேட்கின்றார் ராமலிங்க அடிகளார்.